ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் என்ன என்பதையும், அன்றைய தினம் நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பதை நாம் நாள்காட்டியில் குறிப்பிட்டுள்ளதை பார்த்திருப்போம். அன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பாக இருக்கும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருடத்திற்கு நான்கு முறை வருகிறது. அவை வைகாசி மாதம் முதல் தேதி, ஆவணி மாதம் முதல் தேதி, கார்த்திகை மாதம் முதல் தேதி, மாசி மாதம் முதல் தேதி. அந்த நாளில் எவர் ஒருவர் பெருமாள் கோவிலுக்கு சென்று விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. இந்த நான்கு மாதத்தில் வரக்கூடிய முதல் தேதி விஷ்ணு புண்ணிய காலம். அன்றைய தினம் இரவு ஒன்று முப்பது மணியிலிருந்து காலை பத்து முப்பது மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலமாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. நம் ஊர்களில் இருக்கும் கோவில்களில் நடு இரவில் திறந்து இருக்காது. இருந்தாலும் காலை பத்து முப்பது மணி வரை விஷ்ணுபதி புண்ணியகாலம் இருப்பதால் காலையில் பெருமாள் கோவில் திறந்த உடனேயே சென்று பெருமாளை தரிசனம் செய்யலாம். காலை பத்து முப்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்து முடித்துவிட வேண்டும். இந்த வருடம் விஷ்ணுபதி புண்ணியகாலம் வைகாசி மாதம் முதல் தேதி பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையன்று வருகிறது. வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய நாளில் விஷ்ணுபதி புண்ணியகாலம் வருவது மிகவும் சிறப்பானது. வியாழக்கிழமை என்பதால் மஞ்சள் நிற வாசனை மிகுந்த மலர்களை இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் எடுத்துச் செல்லலாம். மஞ்சள் நிற பூக்கள் கிடைக்காவிட்டால் ஏதாவது வாசனை நிறைந்த மல்லிகை மற்றும் துளசி இலைகளையும் எடுத்துக்கொள்ளலாம். பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது நம்முடைய கைகளில் இருபத்தி ஏழு பூக்களை எடுத்துச் செல்ல வேண்டும். முதலில் கோவிலில் இருக்கும் விநாயகரை வழிபட்டு பின் கொடிமரத்தின் அடியில் இருந்து பெருமாளை கொடிமரத்தோடு சேர்த்து இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும்.
வலம் வரும்போது எந்த சிந்தனையும் இன்றி பெருமாள் நாமங்களை உச்சரித்தவாறு ஒவ்வொரு சுற்றின் முடிவில் கொடிமரத்தின் முன் நம் கையில் உள்ள ஒவ்வொரு மலராக சமர்ப்பிக்க வேண்டும். இருபத்தி ஏழு பூக்கள் சமர்ப்பித்ததையும் நம் பிரார்த்தனை நிறைவேறும். பின் முதலில் தாயாரின் சன்னதிக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்து நம் பிரார்த்தனைகளை கூறிவிட்டு தாயாரின் அனுமதியை பெற்று பின் நாம் பெருமாளை சென்று தரிசனம் செய்ய வேண்டும். இதனால் நமக்கு லக்ஷ்மி தேவியின் அருளும் விஷ்ணுவின் அருளும் ஒரு சேர கிடைக்கும். இந்த நேரத்தில் நாம் செய்யும் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அடுத்த மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்குள் நடந்தே தீரும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கையுடன் எதை செய்தாலும் அது நமக்கு வெற்றியையே தரும். அன்றைய தினம் இந்த வழிபாட்டை முடித்துவிட்டு பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி மாலைகள் வாங்கி கொடுத்து குடும்ப உறுப்பினர்களின் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்வது மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். அப்படி இருபத்தி ஏழு முறை வலம் வரும்போது மனதிற்குள் பெருமாளுக்கு உகந்த மந்திரங்களை கோவிந்தா, நாராயணா, ஓம் நமோ நாராயணா மற்றும் உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த மந்திரத்தை, அதாவது விஷ்ணு காயத்ரி மந்திரம் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம மந்திரம் போன்றவற்றை உச்சரித்தவாறு வலம் வர வேண்டும். சீக்கிரம் செல்வந்தர்களாகவும் கோடீஸ்வரனாகவும் வியாபாரத்தில் மற்றும் செய்யும் வேலையிலும் சீக்கிரம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் பின்வரும் மந்திரத்தை பெருமாள் கோவிலில் அமர்ந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் படிக்கவும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் அறுபத்தைந்தாவது ஸ்லோகம் ஆகும். இந்த ஸ்லோகத்தை இப்போது பார்க்கலாம். ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனஹ ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேயஸ் ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயஹ. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனஹ ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேயஸ் ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயஹ.
இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருளை தெரிந்து கொள்வோம். ஸ்ரீதஸ் என்றால் அவர் செழிப்பை அருள்பவர், அதனால் ஸ்ரீதஸ் என்றும், ஸ்ரீசஸ் என்றால் அனைத்து வகையான செல்வங்களுக்கும் மங்களகரமான அனைத்திற்கும் உரியவர் என்பதால் ஸ்ரீசஸ் என்றும், ஸ்ரீனிவாசஸ் அவர் லட்சுமியின் வசிப்பிடமாக இருப்பதால் அவர் ஸ்ரீனிவாசன் என்றும், ஸ்ரீநிதிஸ் என்றால் அவர் லட்சுமியை தனது பொக்கிஷமாக கொண்டுள்ளார். மேலும் உலகின் அனைத்து செல்வங்களும் அவரில் தங்கியுள்ளன. எனவே அவர் ஸ்ரீநிதி என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்ரீவிபாவனக என்றால் ஒருவரின் கர்மாவிற்கு ஏற்ப செழிப்பை விநியோகிப்பவர். எனவே அவர் ஸ்ரீ விபாவனக என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்ரீதரஸ் என்றால் அவர் ஸ்ரீயை மார்பில் ஏந்தியவர். எனவே அவர் ஸ்ரீதரஸ். ஸ்ரீகரஸ் என்றால் அவர் செழிப்பை வழங்குபவர். எனவே அவர் ஸ்ரீகரஸ். ஸ்ரேய ஸ்ரீமான் என்றால் அவர் ஸ்ரீயின் அனைத்து வடிவங்களையும் கொண்டவர் மற்றும் இறுதி மோட்சத்தை வழங்குபவர். எனவே அவர் ஸ்ரேய ஸ்ரீமான் என்றும் அழைக்கப்படுகிறார். லோகத்ரயாஸ்ரயக என்றால் அவர் மூன்று உலகங்களுக்கும் பாதுகாவலர் மற்றும் அடைக்கலம் ஆவார். விழிப்பு, கனவு மற்றும் தூக்கம் ஆகிய மூன்று அனுபவங்களிலும் அவர் உள்ளார். எனவே அவர் லோகத்ரயாஸ்ரயர் என்பதாக பொருள். இந்த ஸ்லோகத்தை கூறி வழிபட்டால் நம் பொருளாதார சிக்கல்கள் அனைத்தும் தீரும். நம் கைகளில் பணம் வரும் வரை தினமும் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் விரைவில் நற்பலன்கள் ஏற்படும். வாழ்க்கையில் எந்த முயற்சிகளை மேற்கொண்டாலும் காரியத்தடை வருகிறது. சில விஷயங்களை நினைப்பதோடு சரி, அந்த விஷயங்களை செயல்படுத்தி காட்டவே முடியவில்லை என்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் காரியத்தடை விலக இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். ஓம் அனிருத்ராய நமஹ.
இந்த மந்திரத்தை மனதார தினமும் சொல்லி வரலாம். நீங்கள் என்ன பிரார்த்தனை செய்தாலும் அது அதிவிரைவாக நிறைவேற வேண்டும் என்றால் ஓம் சித்தார்த்தையே நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். இப்படி எந்த மந்திரத்தை எதற்கு உச்சரிக்க வேண்டும் என்பதையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொண்டு உச்சரிப்பதால் நமக்கு அதிக நன்மைகள் விரைவில் ஏற்படும். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி நாம் பொருளாதாரத்தில் முன்னேறுவோமாக. ஸ்ரீதஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீவிபாவனः ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேயஸ் ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः. ஸ்ரீதஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீவிபாவனः ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேயஸ் ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.